ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா static o-ring சீல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் மொத்தமாக 3 டைப் சீல் பார்க்க போகிறோம். Reciprocating seal, face type seal, radial male and female seal. இந்த இதோட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். அதில் வந்து மொத்தமாக நம்ம காமனாக என்னென்ன டைப் ஓரிங்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு போடணும். அடுத்து நம்ம இதில் வந்து இல்லை ஸ்டாட்டிக் சீலை பற்றி மட்டும் நம்ம தனியாக பார்க்க போகிறோம். ஃபேஸ் ஓரிங்கிறது வந்து ஃப்ளாஞ்சும் போரும் கனெக்ட் ஆகக்கூடிய இடத்துல வந்து இந்த ஃபேஸ் ஓரிங் வந்து யூஸ் பண்ணிப்போம். இதுவரை வந்து ஆக்ட் ஆகக்கூடிய லோடு இது பார்த்திங்கன்னா ஆக்சியல் லோடு. இது வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் இதில் வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இதாட்டாயிடுச்சுன்னா இந்த ஓரிங் வந்து லைட்டாக தான் ஸ்டிப் ஆகிக்கும். அதை விட்டு இது அதிகமாக எதுவுமே வெளில போகாது. இந்த ஓரிங் வந்து நம்மளால் மறுபடியும் ரீயூசபிள் பண்ணிக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரெசிப்ரோகேட்டிங் சீல்னால் எதுவும் இல்லை, நம்மளால் அந்த சீலை வந்து மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது டைனமிக் சீல், டைனமிக் சீல்னால் மறுபடியும் மறுபடியும் நம்மளால் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம இந்த பிஸ்டனில் யூஸ் பண்ணக்கூடிய சீல், இந்த கிளாண்டில் யூஸ் பண்ணியிருக்க ஓரிங் ஸ்ட்ரெயிட் அந்த ஃபேஸில் யூஸ் பண்ணியிருக்க ஓரிங், அதே மாதிரி இந்த ஃபிட்டிங்ஸில் யூஸ் பண்ணியிருக்க ஓரிங். ஓகேவா? இந்த மாதிரி ஓரிங் எல்லாத்தையுமே ரெசிப்ரோகேட்டிங் சீல்பாங்க. ஓகேவா? இந்த சீல்லாம் நம்மளால் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்தது male and female, radial male and female. ஓகேவா? இந்த பிஸ்டனோட அவுட்டர் சர்ஃபேஸில் வந்துச்சுன்னா இதை ரேடியல் ஓரிங்பாங்க. அதே மாதிரி கிளாண்டோட இன்னர் சர்ஃபேஸில் வந்துச்சுன்னா இதை ஃபீமேல் ரேடியல் ஃபீமேல்பாங்க. ஓகேவா? ஃபீமேல் ஓரிங்பாங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.